Hi friends, god of cricket master blaster அப்படின்னா வந்து Sachin தான் வந்து முதல்ல வந்து ஞாபகத்துக்கு வருவார். இந்தியாவில் வந்து கிரிக்கெட் எந்த அளவுக்கு வந்து ஒரு தீவிரமாக இருக்குது, ரசிகர்கள் வந்து வெறித்தனமாக இருக்காங்க அப்படின்னா அதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் வந்து மாஸ்டர் பிளாஸ்டர் Sachin டெண்டுல்கர் தான். Sachin உக்காக தான் நிறைய பேர் வந்து கிரிக்கெட் பார்க்கவே ஆரம்பித்தாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் Sachin ஐ நமக்கு கொடுத்த ஒரு பயிற்சியாளர் தான் வந்து ராமாகாந்த் அச்ரேக்கர். இவர் வந்து Sachin வந்து சின்ன வயசுல இருந்தப்ப அவருக்கு வந்து பயிற்சியாளராக இருந்திருக்காரு. Sachin மட்டும் இல்லாமல் வினோத் காம்ப்ளி இந்த மாதிரி நிறைய இந்திய வீரர்களை வந்து ராமாகாந்த் அச்ரேக்கர் வந்து உருவாக்கியிருக்காரு. இவருக்கு வந்து துரோணாச்சாரியர் அவார்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய அளவில் வந்து சிறந்த பயிற்சியாளருக்கு தான் அந்த விருது வந்து கொடுப்பாங்க. அந்த விருதையும் வாங்கியிருக்காரு. வயது மூப்பின் காரணமாக பார்த்தீங்கன்னா அச்ரேக்கர் வந்து எண்பத்தி ஏழு வயதில் வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. ஸோ இதற்கு வந்து பிசிசிஐ வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. மாஸ்டர் பிளாஸ்டர் Sachin உம் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. இவருடைய இவருக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான நாலாவது டெஸ்ட் போட்டியில் வந்து இந்திய வீரர்கள் வந்து அவங்களுடைய ஜெர்சியில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கலரில் வந்து பேட்ச் அணிஞ்சு வந்து விளையாடுறாங்க. ஏன்னா வந்து Sachin உடைய பயிற்சியாளர் அப்படிங்கிற காரணத்தினால Sachin உக்கும் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அதே சமயம் அவருடைய பயிற்சியாளருக்கும் வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. பயிற்சியாளருடைய பிரிவு வந்து எனக்கு ரொம்ப மிகுந்த மனவேதனை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு Sachin வந்து தெரிவிச்சிருக்காரு. என்றைக்குமே என்னுடைய மனசில் வந்து நீங்காத இடம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து Sachin வந்து தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.